பக்குவாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தலைவர் எழுச்சி தமிழர் அவருடைய தலைமையில் வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு எல்லா கட்சிகளுக்கும் அமைப்புகளுக்கும் வழிகாட்டக்கூடிய வகையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது யார் பாதிக்கப்பட்டாலும் யார் மீது ஒடுக்குமுறை நிகழ்ந்தாலும் யார் அடக்குமுறையை சந்தித்தாலும் அவர்களுக்காக போராடுகிற வாதாடுகிற முதல் இயக்கம் முதல் குரல் நம்முடைய எழுச்சி தமிழரின் குரல் என்பது இன்றைக்கு மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது வக்பு வாரிய திருத்த சட்டம் ஏன் கொடூரமானது கொடுமையானது அது ஒரு அடக்குமுறையின் வடிவம் என்பதை நாட்டு மக்களுக்கு புரிய வைப்பதற்காக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கு இதை வீதிக்கு அவர்கள் நாட்டு மக்களிடம் ஒரு கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால் ராணுவத்திற்கு அடுத்து ரயில்வேக்கு அடுத்து இந்த வாரியத்திற்கு தான் இத்தனாயிரம் சொத்து இருக்கிறது இவ்வளவு லட்சம் சொத்து இருக்கிறது இது நியாயமா என்று ஒரு கருத்தை விதைக்கிறார்கள் அடுத்து வக்புக்கு தான் சொத்து இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை அதுவே முதல்ல அப்பட்டமான பொய் நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய கோயில் சொத்து மட்டும் பட்டியல் போட்டு சொல்றாரு இது எட்டு லட்சம் அது இதை விட அதிகமா போகுது நான்கே நான்கு மாநிலங்களில் உள்ளது மட்டும் அப்ப இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய திருக்கோயில்களுக்கான சொத்துக்களை பட்டியல் போட்டால் இப்போது வக்ஃபு சொத்துக்கள் எப்படி பட்டியல் போடப்பட்டு ஒரு பட்டியலின் கீழ் ஒரு ஃபிகராக ஒரு நம்பராக சொல்லப்படுகிறதோ இவ்வளவு இருக்கு அப்படின்னு இது அதையும் கணக்கிட்டால் அது எங்கேயோ போயிடும் அதுபோல தேவாலயங்களுக்கு இருப்பதை கணக்கிட்டால் அதுவும் போகும் ஒவ்வொரு சமயங்களுக்கும் இருக்கக்கூடிய சொத்துக்களை கணக்கிட்டு ஒரு நம்பருக்குள் சுருக்கினால் அது எவ்வளவு பெரிய சொத்து என்று இது போல சொல்ல முடியும் ஆனா அப்படி நம்ம சொல்றது இல்ல அப்படி சொல்ல வேண்டிய தேவையும் இல்ல ஏன்னா அது அந்தந்த மக்களின் பயன்பாட்டுக்காக அந்தந்த மக்களுக்காக பல்வேறு காலகட்டங்களில் இனமாகவும் வாய்மொழியாகவும் தனிப்பட்டவர் தன்னுடைய சொத்தையும் கொடுத்து சேர்ந்த சொத்துகள் யாரையோ வழிப்பறி செய்து பிடுங்கப்பட்ட சொத்துக்கள் கிடையாது இன்னும் சொல்ல போனால் பக்பு வாரியத்திற்கென்று ஒரே ஒரு செண்டு நிலம் கூட ஒரு பிடிமண் கூட கிடையாது நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்களினுடைய வழிகாட்டுதலில் அவருடைய பரிந்துரையில் இன்றைக்கு தமிழ்நாடு வக்ஃபுவாரியத்தில் விடுதலை சிறுத்தைகளும் ஒரு அங்கம் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நானும் ஒரு உறுப்பினர் வக்வாரியத்தில் ஒரு உறுப்பினர் இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் அதில் உறுப்பினர் ஆகலாம் பனிரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களில் பனிரெண்டு உறுப்பினர்களில் வக்புவாரிய உறுப்பினர்களில் இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் இடம்பெறலாம் என்கிற அந்த விதியின் கீழ் தமிழ்நாடு வக்ஃபாரியத்தில் விடுதலை சிறுத்தைகளின் எம்எல்ஏ ஷானவாஸ் ஒரு மெம்பர் ஒரு உறுப்பினர் இந்த தமிழ்நாடு வக்ஃபுவாரியத்திற்கு ஒரு புடி மண்ணு சொந்தமான் கேட்டால் கிடையாது அப்ப யாருக்கு சொந்தம் வக்ஃபு நிலங்கள் எல்லாம் அந்தந்த வக்ஃபுகளுக்கு சொந்தம் இந்த இடத்துல நம்ம நின்று பேசிக்கிட்டு இருக்கிறோம் திருவல்லிக்கணி பகுதியில ராயப்பேட்டை பகுதியில சேப்பாக்கம் பகுதியில இந்த பகுதியில் ஒரு வக்பு நிலம் இருக்கிறது என்றால் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நிர்வாகத்திற்கு அந்த பள்ளிவாசலுக்கு தான் கிடையாது இந்தியா முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் அப்படி லட்சக்கணக்கான நிலங்கள் இருக்கிறது அனைத்துக்கும் கண்காணிப்பாளர் தான் வக்வாரியம் கண்காணிப்பு செய்வாங்க இதெல்லாம் ஒழுங்கா பராமரிப்பாங்களா ஒழுங்கா நிர்வாகம் நடக்குதா என்பதை கண்காணிக்கிற மட்டுமே அதுவும் முஸ்லிம் முன்னேற்ற கழகம் போல முஸ்லீம் லீக் போல இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம் அமைப்புகளை போல ஒரு அமைப்பு அல்ல வக்வாரியம் அது இந்து அறநிலையத்துறையை போல அரசாங்கத்தினுடைய ஒரு பாடி அரசாங்கத்தினுடைய ஒரு அமைப்பு வக்வாரிய உறுப்பினராக இப்ப நாங்க எங்களை நியமிச்சது யாருன்னா தலைவர் பரிந்துரை செய்தார் ஆனால் நியமித்தது யாரு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலில் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை செயலாளர் அரசு செயலாளர் தான் எங்களுக்கு சர்டிபிகேட் கொடுப்பார் நீங்க தான் வக்வாரிய உறுப்பினர் அப்படின்னு அப்ப பிற்படுத்தப்பட்ட நலத்துறை சிறுபான்மை நலத்துறை என்று தமிழ்நாடு அரசு ஒரு துறையை நடத்துகிறதல்லவா அல்லவா இந்த நலத்துறை மாதிரி அது மாதிரி ஒரு துறை அந்த துறையின் கீழ் முழுக்க முழுக்க அரசின் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ஒரு வாரியம் தான் வக்கு வாரியம் அதுல தன்னிச்சையா எந்த முடிவும் எடுக்க முடியாது அரசை மீறி எந்த முடிவும் எடுக்க முடியாது ஒவ்வொரு முடிவிலும் அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது அரசு தான் தலையிடும் நிர்வாகம் செய்கிறது எனவே இந்துக்கள் சொத்தை மட்டும் பாதுகாக்கிறதுக்கு பராமரிக்கிறதுக்கு நாட்டாம செய்வதற்கு இந்து அறநிலையத்துறை வருது இப்படி போய் முஸ்லிம் சொத்தை பண்ணுவியா இப்படி போய் கிறிஸ்தவ சொத்தை பண்ணுவியான்னு கேட்கிறாங்களா அதுவே பொய் முஸ்லிம் சொத்துக்களையும் அரசு தான் நிர்வகிக்கிறது முஸ்லிம் பள்ளி ஒரு பிரச்சனை என்றால் வக்வார் எம்பை டைரக்ட் மேனேஜ் பள்ளி வாசலையே அரசு தான் நிர்வகிக்கிறது அப்ப இப்படித்தான் ஒரு அரசு அங்கமான ஒரு நிறுவனத்தை ஒரு அமைப்பை முழுக்க முழுக்க ஏதோ ஒரு சட்டவிரோத அமைப்பு போலவும் அவங்க நினைச்சா ஊர்ல யாரு சொத்த வேணாலும் எடுத்துட்டு இது வக்பு சொத்துன்னு சொல்லிட்டா அதுக்கு வேற அப்பீலே இல்லை என்பது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள் வக்பு வாரியம் எடுத்த முடிவுகள் தீர்ப்பாயம் உறுதிப்படுத்தி இருக்கிறது ட்ரிபியூனல் அப்படி தீர்ப்பாயம் உறுதிப்படுத்துறத கோர்ட் வந்து ஸ்டே கொடுத்திருக்கு பல ஆயிரம் வழக்குகளை தமிழ்நாட்டில் காட்ட முடியும் இந்தியா முழுவதும் காட்ட முடியும் தீர்ப்பாயம் சொல்லிட்டா வக் போர்டு சொல்லிட்டா அப்பீலுக்கே போக முடியாது சுப்ரீம் கோர்ட்டை தலையிட முடியாது ஹைகோர்ட் தலையிட முடியாது என்று பொய்யை பரப்புகிறார்கள் உண்மை எத்தனை எத்தனை வழக்குகளை காரணமும் காட்ட முடியும் அப்போ நீதிமன்றத்துக்கு கட்டுப்பட்ட உட்பட்ட ஒரு அமைப்பு அதனால அது வந்து ஏதோ தன் ஒரு பெரிய சுப்ரீம் கோர்ட்டே மீறின ஒரு அமைப்பு போலவும் அவங்க சொன்னா சொல்லிட்டது போலவும் அதை மீற முடியாது போலவும் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள் இடத்தை வந்து இதுதான் இடம்னு சொல்லிட்டா அது ஒண்ணு செய்ய முடியாதா அப்படி சொல்ல முடியுமா யாராவது எந்த காலத்திலாவது எழுதி வைத்திருப்பார்கள் அந்த எழுதி வைத்த சொத்து அல்லது இனாமாக கொடுத்த சொத்து அல்லது வாய்மொழியாக கொடுத்து விட்டு போயிருப்பார் இன்னைக்கு மாதிரி டாக்குமெண்டேஷன் கிடையாது டிஜிட்டல் கிடையாது வாய்மொழியா சொல்லுவாங்க இந்த சொத்தை நான் இந்த பள்ளிவாசலுக்கு கொடுக்கிறேன் இந்த சொத்தை இந்த கோயிலுக்கு கொடுக்கிறேன் இந்த சொத்தை என்னுடைய சொத்தை இந்த தேவாலயத்துக்கு கொடுக்கிறேன்னு அந்த காலத்தில் வாய்மொழியாக சொல்லிருப்பார்கள் அப்படி வாய்மொழியாக சொல்லப்பட்டது பள்ளிவாசலுக்கு மட்டுமல்ல திருக்கோயில்களுக்கும் உண்டு தேவாலயங்களுக்கும் உண்டு அதை நூறு ஆண்டுகளாக இருநூறு ஆண்டுகளாக காலங்காலமாக அந்த காலத்தில் அந்தந்த சமய மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் வாய்மொழியா தானே சொன்னாங்க நீங்க அனுபவிச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு போய் எடுக்க முடியுமா எந்த சொத்தை எடுக்க முடியுமா எடுக்க முடியாது அதுதான் பக்ப யூஸ்ஸர் இன்றைக்கு அதை திருத்துகிறார்கள் யூசர் என்று சொல்லி பயன்பாட்டில் இருக்கக்கூடிய வக்ஃபெல்லாம் இனி வக்ஃபு கிடையாது அதை எடுத்துக்கொள்வோம் என்று சட்ட கொண்டு வராங்க எவ்வளவு பெரிய அநியாயம் எவ்வளவு பெரிய அநீதி அப்ப வாய்மொழியாக கொடுக்கப்பட்ட சொத்துக்கள் என்பது இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல எல்லா மக்களுக்கும் கொடுக்கப்பட்டது இனாமாக கொடுக்கப்பட்ட சொத்து என்பது முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல எல்லா மக்களுக்கும் அப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது திருக்கோயில்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது தேவாலயங்களுக்கு இனாமா கொடுத்தது இல்லையா அப்ப அதெல்லாம் இனாமா கொடுத்தது அதனால போய் எடுத்துட முடியுமா அது போலத்தான் ஒவ்வொரு சமயங்களுக்கும் எப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அப்படி எதுவும் எடுக்கப்படவில்லை அரசு புறம்போக்கு இடத்துல எல்லா வழிபாட்டு தலங்களும் இயங்குது மயானம் இருக்குது இடுகாடு இருக்கிறது கபரிஸ்தான் அடக்கத்தலம் இருக்கிறது கல்லறை இருக்கிறது கிறிஸ்தவ கல்லறை நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்கிறோம் அதுக்கு யாரும் உரிமை கோர மாட்டாங்க அது அரசு பயன்பாட்டில இருக்காம கிடக்கும் புறம்போக்கா அந்த இடத்துல பல நூறு ஆண்டுகளாக பயன்பாட்டில் இருக்கும் உடனே போய் இது உங்களுக்கு சொந்தமானதுல அரசு புறம்போக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துருது அரசு என்ன செய்து பயன்பாட்டில் நீண்ட காலமாக இருக்கிறார்கள் என்று சொல்லி பட்டா வளர்ச்சி போராடி ஒரு லட்சம் கொடுக்கப்படும் மாண்பு முதலமைச்சர் ஏழை எளிய மக்களுக்கு அதெல்லாம் எப்படி யாருக்கு அப்ப பயன்பாட்டில் இருக்கிறார்கள் அவர்களுக்கு அந்த வாழிடத்தை உறுதி செய்து கொடுப்பதுதான் இது இது போலத்தான் பயன்பாட்டில் நீண்ட காலமாக இருப்பதை உறுதி செய்து அரசு கொடுக்கிறது இதுல என்ன பிரச்சனை அதில் போய் கை வைக்கிறார்கள் அதுல எங்க கை வைக்கிறாங்க வக்பு சொத்துல மட்டும் கை வைக்கிறாங்க அப்ப ஏன் வக்பு சட்டத்தின் திருத்தத்தை எதிர்க்கிறோம் என்றால் இதற்குத்தான் எதிர்க்கிறோம் அதுல எதுலையுமே நீதம் இல்ல எதுலையுமே லாஜிக் இல்ல அல்லது மற்றவங்களுக்கு ஒரு நாலு பேருக்கு செஞ்சுட்டு உங்களுக்கு செய்யறோம் சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்கள்ட்ட வாதம் இல்ல முழுக்க முழுக்க அநியாயமாக செய்கிறார்கள் அதுல ரொம்ப ஒரு அப்பட்டமான பித்தலாட்டம் என்னன்னா இது வரை இந்தியாவில எந்த வக்பு வாரியத்திலையும் இருக்கக்கூடிய சட்டத்தின்படி ஒரு பெண் கூட உறுப்பினராக முடியாதுன்னு சொல்றாங்க அதனால நாங்க சட்டத்தை திருத்தி கட்டாய ரெண்டு முஸ்லிம் பெண்கள் வந்து இதுல உறுப்பினராக முடியும்னு ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க எவ்வளவு அப்பட்டமான பொய் இப்ப நாங்கள் பங்கேற்றிருக்கிற தமிழ்நாடு இந்த வக்பு வாரியத்தில் கூட உறுப்பினர்கள் இப்போது இருக்கிறார்கள் இப்போது இருக்கிறார்கள் சென்னை மாமன்ற உறுப்பினர் பாத்திமா முஸ்தபர் அவர் ஒரு உறுப்பினர் வக்பு உறுப்பினர் அவர் பெண் தான் அதுபோல ஐஏஎஸ் அதிகாரி சிறுபான்மை நலத்துறையை சார்ந்த ஐஏஎஸ் அதிகாரி ஆசியா மரியம் அவர் ஒரு உறுப்பினர் ரெண்டு பெண் உறுப்பினர் இருக்காங்க இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடு ஒரு முற்போக்கு மாநிலம் எல்லா மாநிலத்துக்கும் வழிகாட்டக்கூடிய வகையில தமிழ்நாட்டில் வக்புக்கு அமைச்சராகவே முஸ்லிம் பெண் இருந்திருக்கிறார் தமிழ்நாடு வக்வாரியத்தினுடைய தலைவராகவே முஸ்லிம் பெண் இருந்திருக்கிறார் தமிழ்நாடு வக்வாரியத்தினுடைய முதன்மை செயல் அலுவலர் என்கிற சிஇஓ பொறுப்பில் முஸ்லிம் பெண் இருக்கிறார் அப்ப பெண்களை தலைவராக அமைச்சராக சிஇஓவாக இன்னைக்கு உறுப்பினர்

நாடாளுமன்றத்தில் முழங்கினார் என்ன லாஜிக்கல் செய்றீங்க எந்த சமய பண்பாட்டில் போய் இப்படி தலையிட்டீங்க ரொம்ப ஒரு முக்கியமா இப்ப ரெண்டு கட்டாயமா ரெண்டு எம்பி இடம் பெறணும் இருக்குல்ல ரெண்டு எம்எல்ஏ இடம் பெறணும் இருக்குல்ல இப்ப என்ன இருக்குன்னா கட்டாயம் முஸ்லீம் எம்எல்ஏக்கள் இடம் பெறணும் இருக்குது முஸ்லீம் எம்பிக்கள் இடம் பெறணும் இருக்கு உறுப்பினர் இப்ப அந்த முஸ்லீம் தூக்கிடுறாங்க இந்த சட்ட திருத்தத்தில் இப்ப என்ன ஆயிடும் எம்எல்ஏ வரலாம் ரெண்டு உறுப்பினர் எம்பி வரலாம் ரெண்டு உறுப்பினர் எம்எல்ஏ எம்பின்னா யாரு யார் வேணாலும் வரலாம் இப்போ பிஜேபியில் முஸ்லீம் எம்எல்ஏ கிடையாது முஸ்லீம் எம்பி கிடையாது அதாவது அவங்க கருத்தை ஏற்றுக்கிட்டு அவங்க கொள்கையை ஏற்றுக்கிட்டு அவங்க கட்சியில் சேர்ந்தவங்களையே அவன் எம்எல்ஏ ஆக்க மாட்டறான் எம்பி ஆக்க மாட்டான் அவன் அந்த எம்எல்ஏ எம்பி போய் இந்த கருத்தை பேசப் போகிறது இல்லை விடுதலை சிறுத்தைகள் அரசியலை பேசப் போகிறது இல்லை முஸ்லீம் அரசியலை பேச போகிறது இல்லை எந்த அரசியலை பேச போகிறாங்க பிஜேபி அரசியலை தான் பேச போகிறாங்க பிஜேபி அரசியலை பேசக்கூடியவர்களை கூட அதற்காக எம்எல்ஏ ஆக்காமல் எம்பி ஆக்காம வச்சிருக்காங்க அங்க இடம் இல்லை அப்போ இந்த விதி இருந்தா அதுல பிஜேபி காரங்க வர முடியாது அப்ப அந்த முஸ்லீம தூக்கிட்டா எம்எல்ஏ வரலாம் எம்பி வரலாம் பிஜேபி எம்எல்ஏ எம்பி வந்து உட்கார்ந்து இருப்பாங்க அவங்க உட்கார்ந்து வக்பு வாரியத்துல என்ன செய்வாங்க முஸ்லீம் நலன் சார்ந்த சட்டங்களை இயற்றுவார்களா முஸ்லீம் நலன் சார்ந்த தீர்மானத்தை எடுப்பார்களா நீங்க நல்லா பாருங்க தமிழ்நாட்டில் இந்த அறநிலைத்துறைக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு திருக்கோயிலுக்கு நர்கீஸ் கான் என்று சொல்லக்கூடிய ஒரு இந்து அவர் பேர் நர்கிஸ்கான்

அப்போ திருக்கோயில் வளாகத்துல இந்துக்கள் கிறிஸ்தவர்கள் முஸ்லீம்கள் யார் கடையை நடத்துறாங்களோ யாரு வணிக நிறுவனத்தை நடத்துறாங்களோ யார் வாடகை கொடுக்கிறாங்களோ அவங்க வந்து நடத்த போறாங்க கோயில் அது அனுமதிக்க போகுது இதுல கூட முஸ்லீம் கடை இருக்க கூடாது கிறிஸ்தவ கடை இருக்க கூடாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பாசிஸ்ட்ல எக்ஸ்ட்ரீம் போன பிஜேபி பக்பு வாரியத்துல யார் வேணாலும் வரலான்னு திருத்துனா அது எவ்வளவு பெரிய அநீதி அப்போ ஒரு சமய நடவடிக்கைகளுக்குள் தலையிடுவது என்பது இதுதான் வக்வாரியம் என்பது வெறும் பராமரிக்கிற ஒரு அமைப்பு அல்ல அது பள்ளிவாசல்களை தர்காக்களை நிர்வகிக்கிற ஒரு அமைப்பு அந்த நிர்வாகத்துக்குள்ள உள்ளவர்களை புகுத்தினால் அது அநீதி அல்லது வேற எங்கேயாவது புகுத்திட்டு பாருங்க கோயில்ல முஸ்லீம் இருக்கிறாரு கோயில் நிர்வாகத்துக்குள்ள முஸ்லீம் இருக்கிறாரு தேவாலய நிர்வாகத்துக்குள்ள இந்து இருக்கிறாரு அதனால வக்வாரியத்துக்குள்ள ஒரு இந்து வரதுல என்ன பிரச்சனை கேட்டா கூட சரி லாஜிக் ஒரு சமய சார்பற்ற அரசு எல்லாருக்கும் ஒரு சட்டத்தை பின்பற்ற சொல்லுதுன்னு சொல்லி லாஜிக்கா அதை நம்ம பார்க்கலாம் ஆனால் இதுல என்ன லாஜிக் இருக்கு எனவே எங்க நடந்தாலும் அதுல பாதிக்கப்பட்ட தரப்பின் நியாயங்களை பார்த்து போராடுகிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் தன் குரலை இன்றைக்கு வலிமை பதிவு செய்து எல்லா கட்சிகளுக்கும் வழிகாட்டக்கூடியவைகள் மீண்டும் நான் இத சொல்றேன் இப்படிப்பட்ட போராட்டத்தை எல்லாருக்கும் வழிகாட்டக்கூடிய வகையில தலித் பிரச்சனை வந்தாதான் விசிகா போராடும் எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க தலித் பிரச்சனைக்கு நாங்க மட்டும் தான் போராடும் அது வேற ஆனால் பாதிக்கப்பட்டாலும் விசிகா போராடும் என்பதை இன்றைக்கு மீண்டும் மீண்டும் தலைவர் எழுச்சி தமிழர் நிரூபித்திருக்கிறார் அவருடைய குரல் என்றைக்கும் ஓய்ந்ததில்லை அவருடைய குரல் என்றைக்கும் தோல்வியுற்றதில்லை வெற்றி பெற்றிருக்கிறது களத்தில் வெற்றி பெற்றிருக்கிறோம் எனவே இந்த போராட்டத்திலும் விடுதலைச் சிறுத்தைகள் வெல்வோம் வெல்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நன்றி